என்ன அழகா இருக்கா என் தம்பிக்கு. நான் பார்த்துருக்க பொண்ணு அழகோ அழகு, அப்படி ஒரு அழகு. இந்த போட்டோவை என் தம்பிகிட்ட காட்டினா போதும், பிடிச்சிருக்குன்னு ஒரே வார்த்தையில சொல்லிடுவான். <laughs> ஏன்னா கலர் அப்படி, தலைமுடி கரு கருன்னு கருங்கூந்தலெல்லாம் இருக்கு. இப்படிப்பட்ட பிள்ளைய யார் தான் வேண்டான்னு சொல்லுவா? நம்ம வீட்டுக்கு வரணும்னே காத்துக்கிட்டு இருந்திருக்கு. தம்பி சேகரு வந்துட்டியா பூ? <laughs> அதுக்கு ஒரு காரணம் இருக்கு பூ. இந்த போட்டோ கொஞ்சம் பாரு. கையில போட்டோ வாங்கி பாரு பூ. <laughs> இதத்தான் நான் எதிர்பார்த்தேன். தம்பி சேகர், இந்த பிள்ளை ரொம்ப அழகா இருக்குல்ல? இந்த பிள்ளைய நான் உனக்காக தான் பார்த்திருக்கேன் பூ. ஆமா பூ, உனக்கு கல்யாணம் பண்றதுக்கு தான் இந்த பிள்ளைய பார்த்து வச்சிருக்கேன். ரொம்ப அழகா இருக்கல்ல? என்னது பிடிக்கலையா? அட பேதி இருப்பா, அந்த பிள்ளை என்ன அழகா இருக்கு, எதுக்குல பிடிக்கல? இப்பதான வந்தவனே அழகா இருக்கான்னு சொன்னா. எந்த படத்துல நடிச்சிருக்கா அழகா இருக்காளேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அதுக்குள்ள உள்ள பிடிக்காம போயிட்டு. ஏ, நீங்க கல்யாணம் பண்ணா எவ்வளவு அழகுல இருக்கணும்? இந்த பிள்ளைய விட அழகான பிள்ளை எங்களை கண்டுபிடிப்பா? பேதி இருப்பான்னு என்னதான் நினைச்சிட்டு இருக்கா? அந்த மண்டக்காரியல் கொண்டக்காரியல் தான் பிடிக்குமா உனக்கு? நில்லுல தம்பி சேகரு, நீ யாரையாவது மனசுல வச்சுட்டு அதான் நடக்கும்னு நினைச்சான்னு வச்சுக்க, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. இந்த பிள்ளை தான் உனக்கு பொண்டாட்டி. உனக்காக நான் பார்த்து வச்சிருக்க பிள்ளை இதுதான். அந்த டீனா பிள்ளை அழகான பிள்ளை, டீச்சரு. அவ கூட கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு எவ்வளவு முயற்சி பண்ணேன், அவளையும் பிடிக்கலன்னு சொல்லிவிட்டா. இப்ப இந்த பிள்ளை வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ணான்னு வச்சுக்க, அப்புறம் இனி நீ அக்காவை பார்க்க மாட்ட. ஓஹோ, பொண்ணு பிடிக்கலன்னு பசி வந்துட்டு நீ ஓடுறியோ? பாத்துக்கிட்டு இந்த பிள்ளை கழுத்துல தான் தாலி கட்டி ஆகணும்.
மாணிக்கம், இன்னொரு முட்டை ஆம்லேட் போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
எனக்கு போதும் குழந்தை, நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன் மாணிக்கம், எனக்கு ரொம்ப பசிச்சுட்டு. பாட்டி தான் பசி வந்த உடனே சாப்பிட்ரு, இல்லைன்னா குழந்தைக்கு பசிக்கும் அப்படின்னு சொல்லிருக்காவ. குழந்தை வயிற்றுல இருக்கல, அதனால சீக்கிரமா சாப்பிட்டேன் மாணிக்கம்.
சரி குழந்தை, எப்போ பசிச்சாலும் சாப்பிட்ரு, யாருக்காகவும் வெயிட் பண்ணாது குழந்தை.
ம் சரி மாணிக்கம். ஆனால் அத்தை தான் இன்னும் சாப்பிடவே இல்லை. நானும் சமைச்ச நேரத்துலேருந்து கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டேன், வரவே மாட்டேங்க அவ. நேற்று மீன் குழம்பு சாப்பிட்டாவில, அதுக்கப்புறம் சாப்பிடவே இல்லை.
அப்படியா? ஏன் குழந்தை, உடம்புக்கு எதுவும் சரியில்லையா?
தெரியல மாணிக்கம், நான் கேட்டதுக்கு பால் நான் குடிச்சிட்டேன், எனக்கு போதும்ட்டாவ ராத்திரி. இப்போ காலிலேருந்து எதுவுமே சாப்பிடல. ஏத்தே ஏத்தே சாப்பிட வாங்க தேய்.
எனக்கு பசிக்கல.
ஏம்மா எதுக்குமா காலையிலுமே சாப்பிடலையாமே? வாங்கம்மா சாப்பிடலாம்.
மாணிக்கம் சாப்பிட்டுட்டு இருக்கியோ?
ஆமாம்மா சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன்.
என்ன சமைச்சிருக்கா?
ஏத்தே நான் சொல்கிறேன், அது வந்து தே ரசம் வச்சுட்டு ஆம்லேட் போட்டு வச்சிருக்கேன்.
என்னது ரசமா? இவ ரசம் சொல்றது கேட்டாலே விஷம்ல கேக்குது காதுல. நேத்தே விஷம் வைக்கிறேன்னு சொன்னா, ஒருவேளை வச்சிருப்பாளோ?
நம்ம தனி தட்டுல போட்டு சோறு தின்ற கூடாது. விஷம் வச்சாலும் வச்சிருவா.
ஏத்தே என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கிய? சாப்பிடுவாங்க.
எனக்கு சாப்பிட பிடிக்கல. நான் வேணா இதுல சும்மா உட்காந்துக்கிட்டே.
ஏன் தே ஒரு வாய் ரசம் சாப்பாடு சாப்பிடக்கூடாதா?
இவ ரசம் ரசம் சொல்றது என் காதுல விஷம் விஷம்ல கேக்குது. ஏய், உனக்கு வேற குழம்பே கிடைக்கலையோ? ரசம்லாம் சோறு மொத்தத்தையும் தின்னுட்டு லாஸ்ட்ல கொஞ்சோண்டு ஊத்தி சாப்பிடுறாயிட்டோம். அத முழு சாப்பாடுலயே சாப்பிட வச்சிருக்கே, எதுக்கு?
ஏத்தே ரசம் ரொம்ப நல்லது தே. நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வயசாயிட்டுல, இந்த நேரத்துல தான் ரசம் நிறைய சாப்பிடணும் தே.
வயசாயிட்டுன்னா ரசம் எதுக்கு சாப்பிடணும்? சொல்றதே ஏதோ தப்பா இருக்கே. வேண்டாம் வேண்டாம், இவ கையால சோறு வாங்கி சாப்பிடக்கூடாது இன்னைக்கு. ஏய், என் மகனுக்கு சாப்பாடு வச்சியா, தண்ணி வச்சியா?
ஆமா, தண்ணி வைக்கலையோ? இருங்க மாணிக்கம், நான் போய் தண்ணி கொண்டு வரேன்.
எப்பாடா போய் தொலைஞ்சிட்டா. மாணிக்கம், ஐயா மாணிக்கம்.
என்னம்மா?
ஐயா, எனக்கு சாப்பிடவே பிடிக்கல, ரெண்டு வாய் அள்ளி மட்டும் தாயா.
என்னம்மா சொல்றா?
ஆமையா, அம்மைக்கு எனக்கு சாப்பிடவே பிடிக்கல. உன் தாத்தாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா பத்தியா? உங்க அப்பா வேற அங்க போயிட்டாவ. அதுல இருந்து எனக்கு சாப்பிடவே பிடிக்கல மாணிக்கம். உன் கையால ரெண்டு வாய் அள்ளி தந்தா சாப்பிட்டாது பாப்பேன்.
ம் சரிம்மா, அள்ளித்தாரே. அம்மா இந்தாங்க.
என்னது இது, மாமியார் சோறு வாங்கி சாப்பிடுது என் புருஷன்ட்ட? என்ன காரணம்? ஓஹோ, நேற்று போட்ட போடல பயந்துட்டோ, அதனால தான் காலையிலேருந்து ஒன்றும் வேண்டான்ட்டு கிடக்கோ. பரவாயில்லையே, இந்த பயம் இருக்கணும். இப்படியே பயந்துட்டு இருந்தா நம்ம வாழ்க்கையே நல்லபடியாக ஓடிரும். ஏத்தே விஷம் நல்லா இருக்கா?
என்னது, நீ என்ன சொன்ன?
ரசம் நல்லா இருக்கான்னு கேட்டேன் தேய். நல்லா இருக்கா தேய் ரசம்?
ஏதோ இருக்கு, வாய்க்குள்ளே போகல. என் பிள்ளை அள்ளி தந்ததுனால ரெண்டு வாய் வாங்கினேன்.
சரி தே, என் புருஷன் சாப்பிடட்டும், நான் வேணா உங்களுக்கு ஊட்டி விடட்டுமா?
ஒண்ணும் வேண்டாம், எனக்கு வயிறு நிறைஞ்சிட்டு போதும், நீ போய் உன் வேலையை பாரு.
அடேங்கப்பா, நேற்று விஷம் வைக்கிறேன்னு சொன்னது தான் கிளவி பயந்துட்டு போல்க. இவர் சாப்பாடு சாப்பாடுனா ஒன்றும் இருக்காதுன்னு நினச்சிட்டு வாங்கி தின்ட்டு போகுது. ம் வச்சுக்கிடி.
ரெண்டே ரெண்டு வாய் தான் தின்னேன், அதுக்குள்ள இந்த பேதி எடுப்பா வந்துட்டா. பசி வேற தாங்க முடியலையே. இவ என்னத்தையாவது கலந்து தந்துட்டானா அவ்வளவுதான். கடை வைக்க போறேன் கடை வைக்க போறேன்னு ஓடுவான் அந்த கிளவி இருக்க வரைக்கும். இப்ப என்னடா வீட்டுக்குள்ளேயே கடந்து அடமுட்டல விட்டுட்டு கிடக்கா. எங்கேயாவது போனா நம்மளா சமைச்சு திங்கலான்னு பார்த்தா எங்கேயுமே போக மாட்டேங்காளே. எனக்கு தான் சரியா இருக்கு. ராத்திரிக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிடாம கிடக்க கூடாது. வெளியே போய் ஹோட்டல்ல நல்லா தின்னுட்டு வந்துடணும். எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டமே இல்லை. டாடியிடம் எப்படி சொல்வது? என் மனதில் வேற ஒருவர் இருக்கிறார். கௌதம் என் மனதில் இல்லை. டாடி நான் சொன்னால் என் பொண்ணு சம்மதிப்பார் என்று கூறிவிட்டார். இப்பொழுது நான் மறுத்து பேசினால் டாடிக்கு கஷ்டமாக இருக்கும். என் மீது நம்பிக்கை வைத்து சொல்லிவிட்டாரே, அவர் நம்பிக்கையை நான் எப்படி உடைப்பது? என் மனதில் இருக்கும் ஆசை எப்படி கூறுவது? இப்பொழுதுதான் புரிகிறது, காதலே வருவது தவறு.
என் மனதில் தான் அவர் இருக்கிறார். அவர் மனதில் நான் தான் இருக்கிறேனா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. எப்படி அவரிடம் கேட்பது? நான் கேட்டு அவர் மறுத்து விட்டார் என்றால் அதற்கு பிறகு என்ன செய்வது? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. பேசாமல் அப்பா எது செய்தாலும் நம் நல்லதுக்காக தான் இருக்கும் என்று விட்டு விடுவோமா? என் மனதில் அவர் இருக்கிறார். எப்படி கௌதமை கல்யாணம் செய்வது? எனக்கு இந்த கல்யாணத்தில் துளி கூட இஷ்டமே இல்லை. எனக்கு சுக்காகோவை தான் பிடிக்கும். சுக்காகோவுக்கு என்னை பிடிக்குமா?
என் பொண்ணு கல்யாணத்துக்கு எந்த மண்டபத்தை புக் பண்ணலாம்? பேசாம கல்யாணத்தை வீட்லயே வச்சிடலாமா? இல்ல இல்ல, அதெல்லாம் சரி வராது. இந்த ஊருக்கு வந்துட்டு நம்ம நிறைய பேராண்ட பழகிட்டோம். அதனால என் பொண்ணு கல்யாணத்துக்கு நிறைய பேர் வருவாங்க. மண்டபத்துல வச்சாதானே நல்லா இருக்கும். ஆனா வீட்டுல பெரிய பொண்ணு இருக்கும்போது எப்படி சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது? இந்த பொண்ணை தானே செல்லமா கேக்குறாங்கோ. என்ன பண்றது? பெரிய பொண்ணுக்கும் சீக்கிரமா மாப்பிள்ளைய பார்த்து ஒரே நேரத்துல ரெண்டு பொண்ணுக்கும் கல்யாணத்தை முடிச்சிடலாமா? ஒரே செலவா போயிடும். நல்லா கிராண்டாவும் பண்ணிடலாம். ஆனா மாப்பிள்ளைக்கு எங்க போறது? உடனே கிடைக்கிறதுக்கு இது என்ன கடையில வாங்குற பொருளா? மாப்பிள்ளை தேடினா தானே கிடைப்பாரு. இப்ப என்ன பண்றது? பெரியவளுக்கு பண்ணாம சின்னவளுக்கு பண்ணக்கூடாதே. நான் வேற அந்த அம்மா செல்லமா வந்து கேட்டப்போ சரி சரின்னு சொல்லிட்டேன். கொஞ்சம் யோசிச்சு சொல்றேன்னு சொல்லி தொலைச்சேன். இல்ல, இப்போ பெரிய பொண்ணுக்கு எங்க போய் மாப்பிள்ளை தேடுறது? ஒண்ணுமே புரியலையே, ஒரே குழப்பமால இருக்குது. தரகராண்ட சொன்னேன், ஆனா நல்ல மாப்பிள்ளையே கொண்டு வர மாட்டாரு. நானும் தேடி பாக்குறேன், ஒரு பையனும் கிடைக்க மாட்டானே.
அங்கிள் என்னாச்சு? ஏன் புலம்பிட்டு இருக்கீங்க அங்கிள்?
சுகாகோ வாப்பா, உன்னைய தான் தேடின்னு இருந்தேன்.
என்னையா? எதுக்கு அங்கிள்?
அதுவா, என் மனசுல ஆயிரம் குழப்பம் ஓடின்னு இருக்குதுப்பா. ஏதோ சொல்றது ஏதோ விடுறதுன்னே எனக்கு புரியல.
என்னாச்சு அங்கிள்? என்ன பிரச்சனை?
என் பொண்ணு பச்சைக்கிளியா ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்டாங்கப்பா.
என்ன சொல்றீங்க அங்கிள்? பச்சைக்கிளியே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்டாங்களா?
ஆமாப்பா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்டாங்க, நானும் சம்மதம்னு சொல்லிட்டேன்.
அங்கிள், இதுக்கு பச்சைக்கிளி என்ன சொன்னாங்க?
பச்சைக்கிளி என்னப்பா சொல்ல போறா? நான் சொன்னா மறுத்து பேசவே மாட்டா. என் பொண்ணுங்களை நான் அப்படித்தானே வளர்த்து வச்சிருக்கிறேன். நான் உனக்கு கல்யாணத்துல இஷ்டமானு கேட்டேன், அவ்வளோ இஷ்டம்னு சொல்லிட்டா. அதனால அதை பத்திலாம் எந்த பிரச்சனையும் இல்லப்பா. என் மூத்த பொண்ணு இருக்கிறால, அவளை பத்தி தான் யோசிச்சுன்னு இருக்கிறேன். அந்த பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை கஷ்டான்னு வச்சுக்கயேன், ஒரே மேடையில வச்சு ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை முடிச்சிடலாம். ஆனா அவளுக்கு ஏத்த மாதிரி ஒரு பையன் கிடைக்கலையே, அதான்ப்பா கஷ்டமா இருக்குது.
ம் சரி அங்கிள், நான் வரேன்.
எதுக்கு இந்த பையன் இப்படி உழுந்து வச்சு ஓடுறான்? எங்க இவனை மாப்பிள்ளை கேட்டுருவான்னு பயந்துட்டானோ? இந்த பையனெல்லாம் நான் எப்படி கேட்பேன்? அவனே டாக்டரு, நம்ம மாப்பிள்ளைக்கு ஃப்ரெண்டு, நல்லா வசதியான வீட்டு பையனா தான் இருப்பான். நடிக்கிறதுக்கு வந்துட்டு இங்கேயே செட்டில் ஆயிட்டான். இந்த பையன்லாம் நம்ம பொண்ணுக்கு செட் ஆகுமா? நம்ம பெரிய மாப்பிள்ளையாண்ட சொல்லி தான் ஒரு நல்ல பையனா பார்க்க சொல்லணும்.
உலகே மாயம், வாழ்வே மாயம், நிலையேது நான் காணும் சுகமே மாயம். உலகே மாயம், வாழ்வே மாயம்.
என்னது இது, சுக்கு காப்பி இங்க வந்து உட்காந்து பாட்டு படிச்சிட்டு இருக்கா? அதுவும் கன்னிக்குட்டியை கூட்டி வச்சு பாடிக்கிட்டு இருக்கா.
உலகே மாயம்.
இல்ல சுக்கு காப்பி, உனக்கு என்னாச்சுல? நியாயமா இந்த மாதிரி பாட்டெல்லாம் நாயை கூட்டி வச்சுட்டு தானே படிக்கணும், எதுக்கு நீ மாட்டை கூட்டி வச்சுட்டு படிக்க?
அது வந்து ஓனர், நாய் கிடைக்கல. கிடைச்சதை வச்சுக்கிட்டு பாடாம வேற எதை வச்சுக்கிட்டு பாடுறது ஓனர்?
அப்படி என்னால சோகம் வந்துட்டு உனக்கு?
அது வந்து காதல், காதல் தோல்வி ஓனர்.
இதுக்காக தான் இந்த பையனை காதல பண்ணி தொலைக்காங்க தொலைக்காங்கன்னு சொல்லி யாராவது நான் சொல்லி வார்த்தையை கேட்கறீங்களா? ஒரு வார்த்தை காதல் வந்துட்டு கன்றாய் வந்துட்டு நீ போறிய, எங்கேயாவது அது நினைக்குதா? பாதியில பிச்சுக்கிட்டு போயிரு, அப்புறம் மாட்டை கூட்டி வச்சு பாட்டு படிக்கிறிய. உன் காதல் சோகத்தை மாட்டுக்கிட்ட தான் வந்து புளிஞ்சு ஊத்தி வைக்கம்.
ஓனர், என்னோட சோகத்தை மனுஷங்கிட்ட சொன்னா கேட்க மாட்டாங்க ஓனர். அதனாலதான் மாட்டை கூட்டி வச்சு சொல்றேன் ஓனர்.
இதெல்லாம் மட்டும் நல்ல விவரமா பேசு. நான் சொல்லும்போது எதையாவது காதுல வாங்கினியால பேசி இருப்பா. இப்ப மட்டும் காதல் தோல்வி வந்துட்டு நீ என் மாட்டை கூட்டி வச்சு பாடிக்கிட்டு இருக்க.
ஓனர், அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே.
ஏ, நீ இப்படி கண்ணுக்குட்டியை கூட்டி வச்சு பாடிக்கிட்டு இருந்தாச்சுன்னா அவ பறந்து போவா, ஓடியும் போவா. ஏல சுக்கு காப்பி, யாரில் காதலிச்சா?
அது வந்து ஓனர், பொண்ணு.
பொண்ணதான் பொண்ணதான் காதலிப்பி, வேற மண்ணையா காதலிப்பி நீங்க? எவ அவ?
வேண்டாம் ஓனர், இதுக்கு மேல அதை சொல்லி நிறைவேறாம அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துடக்கூடாதுன்னு பாக்குறேன்.
நல்லா பேசு, சோகத்தை மட்டும் வந்து சொல்லு, சந்தோஷத்தை ஒன்னையும் சொல்லிவிடாத. காதலிக்கும் போது என்கிட்ட காதலிக்கேன்னு சொன்னியால நீ?
ஓனர், என்னோட காதலிக்கிட்டே சொல்லல ஓனர்.
நாசமா போச்சு. இது ஒரு காதல், இந்த காதலை நினைச்சு நினைச்சு நீ சோகத்தை புளிஞ்சு ஊத்திக்கிட்டு இருக்க இருக்கீங்க.
ஓனர், நான் அவளை காதலிச்சேன், ஆனா அவளோ என்னைய காதலிச்சான்னு நினைச்சேன் ஓனர். இப்போ கடைசி தொங்கல்ல பார்த்தா அவங்க அப்பா அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாராம்.
நல்லது நல்லது நினைச்சு விட்டுரு.
ஓனர், என் காதல்.
காதல் எங்கல இருந்துச்சு? அதான் கண்ணீரா கரைஞ்சு போச்சுல்ல. அதை தலைமுழுகிட்டு வீட்டுல பொண்ணை பார்த்து கட்டி வைக்க சொல்லு. இனி காதல் கன்றாவி நீங்க சுத்திக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காது சொல்லிவிட்டேன்.
ஓனர், காதலை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
ஏ, எனக்கா தெரியாது?
தெரியாது ஓனர், காதலிச்சு பார்த்தவங்களுக்கு தான் என்னோட கஷ்டம் எல்லாம் புரியும்.
ஆமா, காதல் சவட்டே காதல் சொல்லலையா பெரிய காவிய காதல். இங்க பாரு சுக்கு காப்பி, ஒழுங்கா அந்த மாட்டை விட்டுட்டு போய் வேலை பார்ப்போம். காதலிக்கேன்னு சொல்லி அழுது அழுது மாட்டையும் கெடுத்து விடுவா நீ. அது என்ன நிறைய வாழ வேண்டியிருக்கு, நிறைய பால் கறக்க வேண்டியிருக்கு. விட்டுட்டு போய் வேலை பாருல.
ஓனர், என்னால வேலை செய்ய முடியல ஓனர்.
அப்படின்னா எங்கேயாவது படுத்து கொஞ்ச நேரம் தூங்கு போ. வந்துட்ட காதல் தோல்வி, காதலிக்கு பல்வலி நிக்கிட்டு. ஆமா, இவன் இந்த பச்சைக்கிளி பின்னாடி தானே சுத்திக்கிட்டு இருந்தா? அவளும் இவன் பின்னாடி தானே சுத்திக்கிட்டு இருந்தா. என்னாச்சு, பச்சைக்கிளிக்கு எப்ப மாப்பிள்ளை பார்த்தாவ? அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்கலயே பார்த்திருந்தா டாடி சொல்லியிருப்பாரே. அப்படின்னா இவன் வேற எவளையும் காதலிச்சிட்டு இருந்திருப்பானோ? எப்படியோ போய் தலையிட்டாதான் பிச்சுக்கிட்டு போயிட்டுல. சே, இவனை வேற நம்பிக்கிட்டு அந்த பச்சைக்கிளி இவனையே நினைச்சிக்கிட்டு இருந்தா ஒன்னும் உருப்பட்டு கிடையாது.
உலகே மாயம், வாழ்வே மாயம்.
பாவம், இவர் காதல் தோல்வியில பாடிட்டு இருக்காரு. அக்கா வேற திட்டிட்டு போறாங்க. ரொம்ப பாவம். யார் இவர் காதலிச்சாரு? எதுக்கு அந்த பொண்ணு இவரை விட்டுட்டு போனா?
பார்க்க ரொம்ப நல்லவரா இருக்காரு.
உலகில் நான் காணும் சுகமே மாயம், வாழ்வில் சுகமே மாயம்.
ஃபீல் பண்ணாதீங்க.
யாருங்க?
நான் தான் ஜெனிஃபர். ஃபீல் பண்ணாதீங்க, அந்த பொண்ணு போனா போகட்டும். உங்களுக்கு வேற நல்ல பொண்ணு கிடைப்பாங்க.
நீங்க சொன்னது சரிதாங்க, எனக்கு நல்ல பொண்ணு கிடைப்பாங்க. ஆனா அவளுக்கு நல்ல புருஷன் கிடைப்பானா? அதை நினைக்கும் போதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
நீங்க ரொம்ப நல்லவரா இருக்கீங்க. உங்களை விட்டுட்டு போன பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. உங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்.
ரொம்ப தேங்க்ஸுங்க. அவ இல்லாத இந்த வாழ்க்கை எனக்கு எப்படி இருக்குமோ தெரியல.
ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாம் சரியாயிடும். காதலிக்கிறவங்க எல்லார் காதலும் ஜெயிக்காதுங்க. அதனால அதை நினச்சிட்டு ஈஸியாக விட்டுருங்க.
முடியல, என்னால முடியல. என் வீட்டு கண்ணு குட்டி என்னோடு மல்லு கட்டி என் மார்பில் முட்டுதடி கண்மணி, என் கண்மணி. தீப்பட்ட காயத்தில தேள் வந்து கொட்டுதடி கண்மணி, என் கண்மணி.
என் பேர் கண்மணி இல்லை, ஜெனிஃபர்.
நான் வந்து பொதுவா பாடுறேங்க. என் காதல் புனிதமானது. நான் இப்படியே இருந்துட்டு போறேன், நீங்க உங்க வேலையை பாருங்க.
ம் சரி. பாவம், ரொம்ப நல்லவரா இருக்காரு. இவரை ஏமாத்த அந்த பொண்ணுக்கு எப்படிதான் மனசு வந்துச்சோ தெரியல.
உலகே மாயும்.